தமிழ் நிலப்பரப்பின் மிக முக்கிய விவசாய மையமாக இருந்த பெரம்பலூர் மாவட்டம் திமுகவின் பிடியில் சிக்கி தன் மதிப்பையும் மகத்துவத்தையும் இழந்து மங்க துவங்கிவிட்டது. திமுக ஆட்சியில் தமிழகம் எங்கிலும் விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள் என்றாலும் பெரம்பலூர் விவசாயிகள் படும் துன்பத்தை சொல்லி மாளாது. வாட்டர் டேங்கரில் தண்ணீர் கொண்டு வந்து விவசாயம் பண்ண வேண்டிய அளவிற்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். என்சிஆர்பி வெளியிட்ட தரவின்படி தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எந்த திட்டங்களையும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்னி திருட்டு விவகாரத்தில் திமுக எம்எல்ஏவின் மருத்துவமனை சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
முறைகேடான சிறுநீரக அறுவை சிகிச்சை புகாரில் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை நிர்வாகங்கள் குற்றச்செயல்களில் ஈடுபட்டது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இது குறித்து திமுக எம்எல்ஏவிடம் கேட்டபோது இதை வைத்து ஒரு கார் கூட வாங்க முடியாது என ஆணவத்தோடு ஒரு பதிலை கொடுத்திருந்தார்.
எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க. எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவானுங்க.
இந்த மருத்துவமனை மீது தற்போது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளக்கூடாது என உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிட்னி திருட்டு நடைபெறவில்லை என்றால் ஏன் இந்த மருத்துவமனையில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை தடை செய்ய வேண்டும்? இது ஒரு புறம் இருக்க, திமுக எம்எல்ஏ காப்பாற்ற இது கிட்னி திருட்டு அல்ல, கிட்னி முறைகேடு என முட்டுக் கொடுத்தார் சுகாதாரத்துறை அமைச்சர்.
இது திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது முறைகேடு.
இது முறைகேடு.
இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் நின்று வெற்றி பெற்றவர்தான் போக்குவரத்து துறை அமைச்சர். ஆனால் இவர் வெற்றி பெற்ற மாவட்டத்திலேயே பேருந்து வசதி இல்லை என்பதுதான் வெட்கக்கேடே.
போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தொகுதி பெரம்பலூர். இப்பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல போதிய பஸ் வசதிகள் இல்லை என கூறப்படுகிறது.
ஸோ எங்கள் படிப்பு பாதிக்குது. நாங்கள் டுவெல்த்து லெவல்த்து படிக்கிறோம். எங்களுக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னாலும் போக முடியல, வர திரும்பி வரணுன்னாலும் வர முடியல.
பெரம்பலூர் மாவட்டத்திற்கே இந்த நிலைமை என்றால் தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறையின் லட்சணத்தை நீங்களே பாருங்கள்.
பயணிகள் கை காட்டியும் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
பேருந்து நிறுத்தத்துல அரசு பேருந்து நிற்காம போனதால அதன் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி நீண்ட தூரம்.
அருமறையில் பள்ளி மாணவர்களை ஏற்றாமல் நிற்காமல் சென்ற அரசு பேருந்து.
இந்த அளவுக்கு போக்குவரத்து துறையை சீரழித்த அமைச்சர் தான் நிரந்தரமாக போக்குவரத்து துறைக்கு அமைச்சராக இருக்க வேண்டும் என கோஷம் வேறு. தமிழகத்திலேயே பின்தங்கிய மாவட்டமாக பெரம்பலூரை மாற்றியிருக்கும் இந்த கேடுகட்ட திமுகவை வீழ்த்தி பெரம்பலூரின் வளர்ச்சிக்கு வித்திடும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஆதரவு தாருங்கள்.